ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
முஸ்லீம்ஸ் வந்து மோஸ்ட்லி டேட்டூ போட மாட்டாங்க. முஸ்லீம்ஸ்லேயே நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபியான்சியோட வர்றது இல்லை அவங்க லவரோட வர்றது வந்துட்டு போட்டுடுறாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயோ இந்த மாதிரி போட்டேனே என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டில் திட்டுறாங்க, மதம் பார்க்குறாங்க, எங்கள் இதில் போடக்கூடாது. முஸ்லீம்ஸில் நிறைய பேர் போடவே மாட்டாங்க டேட்டூ. நான் ஒரு டேட்டூ போட்டிருக்கேன் அப்படின்னா அது லேசர் மூலியமாக, அது வந்து ஒரு நெருப்பு மாதிரி. இப்போ நான் லேசர் பண்ணோன்னா அப்படியே ஃபுல்லாக ஒயிட் ஆகிடும். ஒயிட் ஆகிட்டு நம்ம வந்து அதை வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு துடைக்கணும். எவ்வளோ அழுத்தி துடைக்க முடியுமோ துடைக்கணும். துடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக உள்ளே இருக்க ஸ்கின் லைட்டாக தெரியும். அப்போ தான் அந்த ரத்தம் வரும். இப்போ நாங்கள் சஜஸ்ட் பண்ணிவிடுவோம், ஃபஸ்ட்டே சொல்லிவிடுவோம். இப்போ ஒரு டேட்டூ போடுறாங்க அப்படின்னா அப்படியே அடிச்சுக்கிறாங்க இங்கே ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறது. நாங்கள் வந்து என்ன சொல்லுவோன்னா, இல்லை வேணாம் இப்போதைக்கு போடாதீங்க, அப்புறமேட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். சரி எனக்கு போட்டே ஆகணும்க்கா, போட்டுருங்கக்கா ப்ளீஸ்க்கா, அவன் திட்டுறாங்க்கா இவன் திட்டுறாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. போட்டுட்டு அடுத்த ஒரு 3 மாதமோ இல்லை 4 மாதமோ கழித்து வந்துட்டு, அக்கா நீங்கள் அப்பயே சொன்னீங்களேக்கா, நான் அப்பயே கேட்டிருக்கணும், என் புத்தி வேலை செய்யலையேக்கா. அப்போ எதுக்கு? ஒருத்தவங்க அப்படிதான் ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து அவங்களோட இன்ஷியலை செஸ்ட்டில் போட்டு போயிட்டாங்க. திருப்பி வந்துட்டு என்னடா அது ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க கூட வந்தாங்க, இது வேற ஒரு பையன், ஐயோ என்னடா இது, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு நேம் வந்து போட்டு போயிட்டாங்க. நர்வ்ஸ்லலாம் போட்டோன்னா இங்கே கழுத்தில் கையில் அந்த மாதிரி நர்வ்ஸ் பிளேஸ்லலாம் போட்டோம், இந்த எலும்பு இருக்கிற இடத்துல அந்த மாதிரி இடத்துலலாம் போட்டால் கண்டிப்பாக பெயின் இருக்கும். நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, காசு வரணுன்னே சொல்ல மாட்டாங்க. நம்ம நெயிலில் இங்கெல்லாம் போடுறோம் இல்லையா, ஃபிங்கர்ஸில் போடுறோம் இல்லையா, ஃபிங்கர்ஸில் போட்டால் கலர் நிற்கவே நிற்காது. நாங்கள் ஃபஸ்ட்டே சஜஸ்ட் பண்ணிவிடுவோம், அந்த மாதிரி ஃபிங்கர்ஸில் போடாதீங்க, பெயினும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும்.
நீ என்னை லவ் பண்ற, நான் எப்படி தெரிஞ்சுக்க, நீ என்னை உண்மையை தான் லவ் பண்ற அப்படின்னா என் பேரை டேட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக யாரு சொல்லி போட்டி போட்டு டேட்டு போட வருவாங்க? ஆண் சொல்லி பெண் போவாங்களா, இல்லை பெண் சொல்லி அதிகமாக ஆண் வருவாங்களா?
ரெண்டு பேரும் தான் சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஆவரேஜுன்னு பார்த்தா பொண்ணுங்க தான் சொல்லுவாங்க. ஏன்னா நானே போட்டேன், எங்கள் வீட்டுக்கு தெரியாமல், நீ போடாமல் இருக்கே என்னை ஏமாத்திடுவியா, அந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் இருக்குது. நம்ம ஷாப்பில் வந்திருக்காங்க நிறைய பேர், நீ போட்டே ஆகணும், நீ போடல அவ்வளோதான், நீ அப்போ என்னை ஏமாத்திடுவ, அப்படியே இங்கேயே சண்டை போட்டுக்கிறாங்க ப்ரோ. நம்ம அந்த அந்த ஜென்ஸுக்கு அந்த அண்ணாக்கு போடுறோம் அப்படின்னா, அவங்க இவங்களுக்கு அந்த லேடிஸ்க்கு போடுறோம் அப்படின்னா அந்த ஜென்ஸ் கிட்ட போய் சொல்கிறாங்க, நான் போட்டேன்ல நீ போடு இப்பயே, அவனுக்கு போய் டிசைன் காட்டுங்க, போங்கக்கா போங்க போங்க. அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் என்னம்மா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, டேட்டு போட தானே வந்தீங்க, இங்கே என்னவோ காதல் யுத்தம் நடந்துட்டு இருக்கு அப்படிலாம் நினைப்பேன் நான். அப்புறம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி போட்டாங்க, ரெண்டு பேரும் போட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ அந்த மாதிரி கப்புள்ஸ்லேயே. அதே மாதிரி இது வந்து ஒரு மதமாக கூட இருக்குது. ஏன்னா வந்து முஸ்லீம்ஸ் வந்து மோஸ்ட்லி டேட்டூ போட மாட்டாங்க. முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின்ஸ் கூட போட மாட்டாங்க. ஒரு சிலர் போடுவாங்க, ஒரு சிலர் போட மாட்டாங்க. முஸ்லீம்ஸ்லேயே நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபியான்சியோட வர்றது இல்லை அவங்க லவரோட வர்றது வந்துட்டு போட்டுடுறாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயோ இந்த மாதிரி போட்டேனே என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டில் திட்டுறாங்க, எங்கள் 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 மதம் பார்க்குறாங்க, எங்கள் இதில் போடக்கூடாது. முஸ்லீம்ஸ்லாம் நிறைய பேர் போடவே மாட்டாங்க டாட்டூ, மோஸ்ட்லி போடவே மாட்டாங்க. ரொம்ப ரேர் தான் வரவங்க. அது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் அந்த மாதிரி இருப்பாங்க, 5 பேர்கிட்ட இருப்பாங்க. அவங்க வந்து அந்த மாதிரி தான் டாட்டூ போட்டு அவங்க ஆள் பேர் போட்டு, அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து கூட்டு வந்து அவங்க அழைக்கிற வரையும், அந்த டாட்டூ ரிமூவ் பண்ணுற வரையும் கூடயே நின்று எனக்கு அழைச்சே கொடுங்க, என்னை ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணிட்டு போனாங்க. நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி முஸ்லீம் இந்த மாதிரி டாட்டூவில் கூட மதம் அந்த மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது டாட்டூலேயும்.
பூஜா, இப்போ டேட்டு போடுறதை விட அது அழிக்கிறதுல தான் நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது தொலி உரிகிறது, அது அந்த இடத்துல ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆயிருக்காமே, ப்ளீடிங்லாம் ஆயிருக்காமே.
நிறைய இருக்குது. ஏன்னா டாட்டூ வந்து போட்டுட்டு ரிமூவ் பண்ணுறது தான் நிறைய ப்ராசஸ். ஏன்னா ஒரு ஒரு செட்டிங்ஸ் அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. ஆனால் நம்ம ஷாப்பில் ஒரே செட்டிங்கில் ரிமூவ் பண்ணிவிடுவோம் நாங்கள். இப்போ ஒரு ஒரு செட்டிங், இப்போ வந்து ஒரு டாட்டூ போட்டோம், இப்போ நான் ஒரு டாட்டூ போட்டிருக்கேன் அப்படின்னா அது லேசர் மூலியமாக, அது வந்து ஒரு நெருப்பு மாதிரி. இப்போ நான் லேசர் பண்ணோன்னா அப்படியே ஃபுல்லாக ஒயிட் ஆகிடும். ஒயிட் ஆகிட்டு நம்ம வந்து அதை வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு துடைக்கணும். எவ்வளோ அழுத்தி துடைக்க முடியுமோ துடைக்கணும். துடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக உள்ளே இருக்க ஸ்கின் லைட்டாக தெரியும். அப்போ தான் அந்த ரத்தம் வரும். ஏன்னா வந்து இப்போ நாங்கள் சஜஸ்ட் பண்ணிவிடுவோம், ஃபஸ்ட்டே சொல்லிவிடுவோம். இப்போ ஒரு கிளைண்ட் வராங்க, டேட்டூ போடுறாங்க அப்படின்னா, இப்போது லவ்வர்னால் தெரியும்ல நம்மளுக்கு, அவங்க லவ்வர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அது தெரியும். நாங்கள் வந்து சொல்லிவிடுவோம், இந்த மாதிரி நீங்கள் போடாதீங்க, இந்த மாதிரி ஃப்யூச்சரில் இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இல்லை எனக்கு போட்டே ஆகணும் அப்போ தான் நம்புவேன். இல்லை அப்படியே அடிச்சுக்கிறாங்க இங்கே 2 பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறது, நீ போடுற நான் போடுறேன் அப்படின்னு சண்டை போட்டு வெளியே போகிறதுன்னு உள்ளே வர்றதுன்னு அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நாங்கள் வந்து என்ன சொல்லுவோன்னா, இல்லை வேணாம் இப்போதைக்கு போடாதீங்க, அப்புறமேட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். சரி எனக்கு போட்டே ஆகணும்க்கா, போட்டுருங்கக்கா ப்ளீஸ்க்கா, அவன் திட்டுறாங்க்கா இவன் திட்டுறாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. போட்டுட்டு அடுத்த ஒரு 3 மாதமோ இல்லை 4 மாதமோ கழித்து வந்துட்டு, அக்கா நீங்கள் அப்பயே சொன்னீங்களேக்கா, நான் அப்பயே கேட்டிருக்கணும், என் புத்தி வேலை செய்யலையேக்கா. அப்போ எதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டே கிளைண்ட்டுக்கு சொல்லிவிடுவோம் இந்த மாதிரி வேணாங்க அப்படின்னு சொல்லிவிடுவோம். இல்லை எனக்கு போட்டே ஆகணும்க்கா, அப்போ தான்க்கா என் காதல் உண்மையானது அப்படிலாம் சொல்லி டைலாக் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரிமூவ் பண்ணுறது, அப்புறம் ரிமூவ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகே அப்படின்ட்டு விட்டுருவோம் நாங்கள். என்ன பண்ணுறது?
ஒரு பொண்ணும் ஒரு பையனும் எவ்வளோ டைம் எத்தனை பேர்த்த காதலிச்சிருக்காங்கன்றதை நம்ம டேட்டூல வச்சே கண்டுபிடிச்சலாம். ஆனால் பேர் மாற்றி மாற்றி போடுவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி நீங்களே பார்த்து என்னடா அப்போதான்டா ஒரு பேரை போட்டேன், இப்போ இன்னொரு பேரா, இப்போ மறுபடியும் ஒரு பேரா, அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கா?
ஆமாம், பொண்ணுலேயும் இருக்காங்க, பசங்கள்லேயும் இருக்காங்க. ஒருத்தவங்க அப்படிதான் ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து அவங்களோட இன்ஷியலை செஸ்ட்டில் போட்டு போயிட்டாங்க. போயிட்டு ஒரு 1 இயர் அந்த மாதிரி இருக்கும் நியர். அப்போது வந்தாங்க. திருப்பி வந்துட்டு என்னடா அது ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க கூட வந்தாங்க, இப்போ என்னடா வேற யாரோ இருக்காங்க, அப்புறம் நம்ம எதுக்கு கேட்டு நம்ம இது பண்ணிக்க கூடாது அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி அவங்க டேட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், வந்து போட்டால் இது வேற ஒரு பையன். ஐயோ என்னடா இது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு நேம் வந்து போட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஜென்ஸ்லேயும் இருக்காங்க. ஜென்ஸில் வந்து இப்போ நேம் வந்து ஃபஸ்ட், ஏன்னா டேட்டூவில் 2 லேயர்ஸ் போடுவோம். ஃபஸ்ட் லேயர், செகண்ட் லேயர் அந்த மாதிரி போடுவோம். அப்போ வந்து எனக்கு மேலோட்டமாக போட்டுருங்க, ஏன்னா அழைக்கணும் எனக்கு, நான் கொஞ்சம் சிம்பத்தி மட்டும் என் ஃப்ராங்காகவே சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அவங்க சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிடுவாங்க. அக்கா நான் ப்ரப்போஸ் பண்ணணும்க்கா, எனக்கு லைட்டாக போட்டு விடுங்க, நான் அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் பார்த்துக்கிறேன், அவங்க இருந்தாங்கன்னா டார்க்காக போட்டுக்கிறேன், இல்லைன்னா அழைச்சிடுறேன், அந்த மாதிரியே உண்மையே சொல்லிடுறவங்களும் இருக்காங்க, பொய் சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் வேறு யாராவது கூப்பிட்டு வரும்போது அவங்களுக்குள்ளே ஏதாவது சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கேர்ஃபுல்லாக வந்து அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, இது எங்கள் அப்பா பேர், எங்கள் அம்மா பேர் அப்படின்ட்டு எங்ககிட்டயே சொல்லி அந்த மாதிரியும் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய சின்ன பசங்க கூட நிறைய டேட்டூ போடுறாங்க. ஒரு 12th படிக்கிற அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இப்போதைக்கு போட வேணாம், அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து போட்டுட்டு அது அவங்களே லவர் நேம் அந்த மாதிரி போடுறாங்க, அவங்கெல்லாம் போடாதீங்க. ஏன்னா சின்ன வயசில் வந்து அவங்க அறியாமல் பண்ணுறது எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எதுக்கு தேவையில்லாமல், அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது.
ஓகே, இப்போ என் மனசில் வந்து 1000 கேள்விகள் இருந்துச்சு, எல்லாத்துக்குமே நான் விடையை கொடுத்துட்டீங்க. இப்போ கடைசி என்ன கேட்குறேன் அப்படின்னா, இது மக்களுக்கான கேள்வி சரிங்களா? ஒரு தெருவுக்கு ஒரு கடைன்ற பட்சத்தில் சென்னையில் ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. அப்போது நாங்கள் டேட்டூ போடும்போது நல்ல கடையாக எப்படி சூஸ் பண்ணணும்?
இப்போது அதே மாதிரி தான் நிறைய இப்போது இங்கே நம்ம ஷாப் இருக்குன்னா 2 தெரு தள்ளி ஒரு ஷாப் இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. டேட்டூ இப்போ ட்ரெண்டிங் வந்து டேட்டூ தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதனால் பக்கத்துக்கு பக்கத்தில் வந்துடுச்சு டேட்டூ ஷாப்பு. இப்போ நம்ம ஒரு டேட்டூ செலக்ட் பண்ணுறோம், டேட்டூ ஷாப் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கூகுளில் பாருங்கள், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க எப்படி சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்களா, அவங்களோட ரிவ்யூ பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குகிறோம், அந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு பார்க்குறாங்க, ரிவ்யூ பார்க்குறாங்க, இல்லை அவங்க ஃபோட்டோ அப்லோட் பண்ணிப்பாங்க, அந்த ஃபோட்டோ பார்ப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கோம்னா, இப்போ நம்ம நாங்கள் ஒரு வேல் போடுறோம்னு வச்சுக்கோங்க, வேறு tattoo artist ஒரு வேல் போட்டிருப்பாங்க, அது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், எது பெஸ்ட்டாக இருக்குது, எது நல்லா இருக்குது ஒர்க்கு. ஏன்னா நம்ம வந்து டேட்டூ போடுறது வந்து ஒன்ஸு தான் போட போகிறோம், ஏன்னா லைஃப் லாங் இருக்க போகிறது. இப்போ நம்ம ஒன்ஸ் போட்டு இது மாதிரி கோணையாக ஆகிறது, இல்லை வேல் வேறு ஏதோ மாதிரி இருக்குது, ஒரு ஃபோட்டோ போட்டால் அவங்க ஃபேஸ் மாதிரி இருக்க மாட்டேங்குது, வேறு யாரோ ஃபேஸ் மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுற ஃபோட்டோ நீங்கள் பாருங்கள், இப்போ கம்பேர் பண்ணி பாருங்கள், எப்படி இப்படி இதில் பாருங்கள், இவங்க நல்லா பண்ணியிருக்காங்களா, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்களா. ஏன்னா ஒன்ஸ் போட போகிறது, நம்ம லைஃப் லாங் இருக்க போகிறது, கூடயே இருக்க போகிறது. அதனால் எல்லாம் நல்லா பாருங்கள், சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்களா, நல்ல ப்ரொஃபஷ்னல் ஆனவங்களா, இல்லை அவங்க எவ்வளோ ஸ்டார் ரேட்டிங் வச்சுருக்காங்க, அவங்க ஒர்க்கு பாருங்கள், ஃபோட்டோ அது நம்ம கூகுளில் வந்து எல்லா ஃபோட்டோவும் அப்லோட் பண்ணுவோம், அந்த கூகுளில் பாருங்கள் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ அது மாதிரி அதே மாதிரி ஒரு டேட்டூ போடுறோம்னா அதோட வேல்யூ வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம அந்த ஒர்க்குக்கு ஏற்ற காஸ்ட்டு தான் நாங்கள் கேட்போமே. இப்போது ஒரு நேம் போடுறோம் அப்படின்னா நம்ம ஒரு ப்ரைஸ் போடுவோம். அதே நாலேஜ் இல்லாதவங்க வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வச்சுட்டு கூப்பிடுவாங்க, நாங்கள் டேட்டூ போடுறோம் வாங்க. ஏன்னா ஒரு சிலர் பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ தான் ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு நாங்களாம் வந்து எங்களுக்கே போட்டு பார்த்துட்டு, இல்லை நம்ம ஒரு ஸ்கின், ஒரு டம்மி ஸ்கின்ல வச்சு போட்டு பார்த்து அந்த மாதிரி தான் ப்ராக்டிஸ் பண்ணி வந்தோம். இப்போது எனக்கு அந்த பெயின் தெரியும், இந்த டேட்டூ போட்டால் எவ்வளோ பெயின் இருக்கும், டேட்டூ போட்டால் பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதே நாலேஜ் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம எப்படி சம்பாதிக்கணும் அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி நிறைய கஸ்டமர் வராங்களா, வாங்க ஒரு 1000 ரூபாய்க்கு போட வேண்டிய டேட்டூ 500 ரூபாய் தான், வாங்க 300 ரூபா, எது எடுத்தாலும் 300 ரூபா 300 ரூபா 300 அந்த மாதிரிலாம் இருக்குது இன்ஸ்டாகிராம் திறந்து. ஏன்னா இப்போ அவங்க வந்து கற்றுக்குறாங்க. நாங்களாம் வந்து வருஷமாக இருக்கோம். நான் வந்து 7 இயர்ஸ் ஆகுது நான் டேட்டூ ஃபீல்டில் வந்து. எங்கள் அப்பா வந்து 17 இயர்ஸ் ஆகுது டேட்டூ ஃபீல்டு. அவங்க வந்து ஆர்டிஸ்ட். அப்புறம் அதே மாதிரி நாங்கள் வந்து ஃபாரினில் போய் முடிச்சிருக்கோம், சர்டிஃபைடோடு தான் இருக்கோம். நாங்கள் யார் வந்தாலும் சர்டிஃபை காட்டிட்டு தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒர்க்கு. ஏன்னா வந்து சர்டிஃபை இல்லாமல் நீங்கள் போய் போட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து டெத்து வரைக்குமே போயிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல், ஏன்னா நர்வ்ஸ் எங்கே இருக்குது, எந்த இடத்துல போட்டால் பெயின் அதிகமாக இருக்கும், எந்த இடத்துல போட்டு ஃப்ளஷ்லலாம் போட்டோன்னா பெயின் இருக்காது, பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நர்வ்ஸ்லலாம் போட்டோன்னா இங்கே கழுத்தில், கையில், அந்த மாதிரி நர்வ்ஸ் பிளேஸ்லலாம் போட்டோம், இந்த எலும்பு இருக்கிற இடத்துல அந்த மாதிரி இடத்துலலாம் போட்டால் கண்டிப்பாக பெயின் இருக்கும். அதே மாதிரி ஃபிங்கர்ஸ் நாங்கள் சொல்லிவிடுவோம், நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, காசு வரணுன்னே சொல்ல மாட்டாங்க. நம்ம நெயிலில் இங்கெல்லாம் போடுறோம் இல்லையா, ஃபிங்கர்ஸில் போடுறோம் இல்லையா, ஃபிங்கர்ஸில் போட்டால் கலர் நிற்கவே நிற்காது. நாங்கள் ஃபஸ்ட்டே சஜஸ்ட் பண்ணிவிடுவோம், அந்த மாதிரி ஃபிங்கர்ஸில் போடாதீங்க, பெயினும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும் பெயின் ஃபிங்கர்ஸில் தான். ஏன்னா நம்ம வந்து வாட்டர்லேயே இருக்கிறதுனால, அதே மாதிரி நமக்கு ஸ்வெட் ஆகிற இடமும் இந்த இதுதான். ஸ்வெட் ஆகிற இடத்துல வந்து டேட்டூ நிற்கவே நிற்காது. ஸோ டேட்டூ வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணிவிடுவோம், இந்த இடத்துல போடுங்க, இந்த இடத்துல போடாதீங்க அந்த மாதிரி நாங்கள் சொல்லுவோம். சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்ம ஒரு டேட்டூ போடுறோம் அப்படின்னா காசு வந்து பேர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கம்மி பண்ணுங்க ஏறுங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு காசுக்கு அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. இது லைஃப் லாங் வரப்போகுது, ஒன்ஸ் தான் போகிறது. நாங்கள் வந்து ஒர்க்கை வந்து நீங்கள் வந்து பாருங்கள், எங்கள் ப்ரொஃபைலில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாங்கள் வந்து எங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிடல, நீங்கள் பாருங்கள் எங்கள் ஒர்க் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஷாப்புக்கு போகிறீங்கன்னா அதை வந்து கன்சல்டேஷன் பண்ணுங்கள், எப்படி இருக்குது அவங்க ஒர்க், எப்படி இருக்குது, அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு 1க்கு 2 தடவை பாருங்கள். ஒரு டேட்டூ போடுறவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு டிசிஷன் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து லைஃப் லாங் கூட இருக்க போகிறது. இப்போ உடனே இது பென் கிடையாது, போட்டு எழுதிட்டு உடனே அழைக்க முடியாது. இது அப்படியே நம்ம ஸ்கின்னோட மர்ஜ் ஆகி அப்படியே கூடயே இருக்க போகிறது. ஸோ நம்ம போடும்போது 1க்கு 2 வாட்டி யோசிச்சுட்டு ஒரு டேட்டூ போடணும்.
சூப்பர் சூப்பர் பூவிழி பூஜா, எங்களுக்காக நியூஸில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களுக்கு ஆன்சர் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.